أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உன்னதமான மார்க்கம் இஸ்லாம். இந்த இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கம் மட்டுமல்ல, படைப்புகளில் உயர்ந்த படைப்பாக இருக்கக்கூடிய மனிதனுக்கும் ஏற்ற மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால், மற்ற படைப்புகளிடத்தில் மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன உரிமைகள் கடமைகள் இருக்கிறது என்பதை பற்றியும் கூட சொல்லக்கூடிய உன்னதமான மார்க்கமாக இஸ்லாம் என்பது இருக்கிறது. பிற மனிதனுடைய உயிர்களையும் பிற மனிதர்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் மதித்து வாழ வேண்டும் என்று கற்றுத்தரக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அன்பானவர்களே, மனிதன் பிற மனிதனுடைய விஷயத்தில் கவனிக்க வேண்டிய பல விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்று மனித உரிமை. மனித உரிமை என்பது ஒருவன் தான் எப்படி வாழ ஆசைப்படுகிறானோ அப்படி வாழ்ந்து கொள்வதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. எதை பேச விரும்புகிறானோ அதை பேசிக்கொள்ளலாம், எதை செயல்படுத்த விரும்புகிறானோ அதை செயல்படுத்திக் கொள்ளலாம், எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறானோ அந்த மதத்தை பின்பற்றலாம், பிற மதத்திற்கு மாற விரும்பினால் அவன் மாறிக்கொள்ளலாம். தான் விரும்பிய வழியை தேர்வு செய்வதற்கு மனித உரிமை அப்படின்னு சொல்லுவோம். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், பிறர் உரிமைகளில் கை வைக்காமல் தன்னுடைய உரிமைகளை என்ன செய்யணும், மனிதன் செயல்படுத்தணும்.
இஸ்லாம் நம்மவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் அடையாளம் காட்டி அந்த உரிமைகளின் பிரகாரம் வாழ்வதற்குண்டான வழி என்ன என்பதை கற்றுத்தந்திருக்கிறது. அது பிறப்புரிமையாக இருக்கட்டும், வாழ்வுரிமையாக இருக்கட்டும், சொத்துரிமை, திருமணம், கல்வி, பிரிவு, எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்குண்டான ஒரு நெறிமுறையை நமக்கு இஸ்லாம் வகுத்து தந்திருக்கிறது. இதில் கருத்துரிமை அப்படின்னா என்ன? தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை நாம் வெளிப்படுத்துவது. சொல்லால், செயலால், எழுத்தால், பேச்சால் அதை வெளிப்படுத்துவது. ஆனால் பிறரை துன்படுத்தாத வகையில் அந்த செயல்பாடுகள் இருக்கணும். அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் தனி மனிதனுக்கு எதிராக இருக்கலாம், அல்லது ஒரு சமூகத்திற்கு எதிராக இருக்கலாம், அரசுக்கு எதிராக இருக்கலாம், ஆட்சியாளர்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆக எதுவாக இருந்தாலும் நாகரிகம் அங்கே பேணப்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லுது. இஸ்லாம் இந்த விஷயத்தில் அழகான வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது, சுதந்திரம் தந்திருக்கிறது. மனிதன் தனக்கு சரியென்று பட்டதை யாரிடத்தில் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், அவன் பேசலாம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சியேற்ற புதிதில் மக்களிடத்தில் பேசுகிறார்கள். நான் ஆட்சியாளராக இருக்கிறேன், நான் நியாயம் தவறி நடந்து கொண்டால் அல்லது அநீதியான விஷயத்திற்கு துணை நின்றால் மக்களுக்கு மத்தியிலே சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும், ஆனால் அதற்கு முரண்பட்டு ஒரு சாராருக்கு நான் சாதகமாக இருந்தால் நீங்கள் என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பொழுது ஒரு மனிதர் எழுந்து சொன்னார், எங்களுடைய வாளால் உங்களிடத்தில் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை கடுமையாக எதிர்ப்போம் என்பதை அங்கே பதிவு செய்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கு எதிராகவா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டபோது, ஆம், உங்களுக்கு எதிராக நாங்கள் வாள் தொடுப்போம், எங்களுடைய வாள் பேசும் என்றார்கள். அந்த தருணத்தில் ஜனாதிபதியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. இந்த வார்த்தை மக்களிடத்தில் ஒருவரிடமிருந்து வந்தபோது ரொம்ப சந்தோஷப்பட்டு அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்க. நான் தடுமாறுகின்ற போது என்னை சீர் செய்யக்கூடிய மக்களை தந்த அல்லாவிற்கு எல்லா புகழும் என்று சொன்னவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை தலைவன் என்றும் மக்களை தொண்டன் என்றும் நாம சொல்லுவோம். ஆனால் உண்மையில் தொண்டனுக்கு தொண்டு செய்பவன் தான் நல்ல தலைவன். தொண்டனுக்கு தொண்டு செய்பவன் எவனோ அவன்தான் நல்ல தலைவன். நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும் என்றோ, என்னுடைய பேச்சுக்கும் என்னுடைய செயலுக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் வரக்கூடாது என்றோ ஒரு மனிதன், ஒரு தலைவன் சொல்வானேயானால் அவன் சிறந்த தலைவனாக ஒரு பொழுதும் இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும், ஊருக்கு தலைவனாக இருந்தாலும், மக்களுக்கு தலைவராக இருந்தாலும், ஒரு நாட்டுக்கே தலைவராக இருந்தாலும், பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்து அது தவறு என்றால் அதற்கு சரியான விஷயத்தை சொல்வது, மக்கள் சொல்வது சரியானது, தான் சொல்வது சரியில்லாதது என்கிற போது தன்னை சரி செய்து கொள்வது இருக்கிறது, இது ஒரு உயர்ந்த குணம். முன்பெல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்த காலகட்டம். பெரியவர்கள் மற்றவர்களை ஒன்றாக கூட்டி குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வை அவர்கள் எளிதாக கண்டுகொள்வார்கள். பெரியவராக இருந்தாலும் நான் சொல்வதை நீ கேள் என்று இல்லாமல், இப்படி பிரச்சனை இருக்குது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப தலைவன் மற்றவர்களை அமர்த்தி கேட்கும் போதே மற்றவர்கள் தன் மனதில் பட்டதை சுதந்திரமாக சொல்லலாம் அப்படிங்கிற உரிமை கொடுக்கப்படுது. அவர்கள் தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை சொல்வார்கள். சிறந்த ஆலோசனைகள், சிறந்த தீர்வுகள் அங்கே ஏற்கப்பட்டு அது செயல்படுத்தப்படுகின்ற போது பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப சுமூகமாக என்ன செய்யும் முடியும். ஆக பொதுவாக குடும்ப தலைவனாக இருந்தாலும் நாட்டுக்கு தலைவனாக இருந்தாலும் பிறர் சொல்வது சரி என்று இருக்குமேயானால் அதை ஏற்கும் குணம் தலைவர்களிடத்தில் இருக்கணும். அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் நல்லோர் பெருமக்களிடத்திலே இருந்தது என்பதை ஹதீஸு கிதாபில் நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிம்பரின் மீது ஏறி நின்று மக்களுக்கு மத்தியிலே பேசுகிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சஹாபாக்களுடைய செயல்பாடுகளிலும் பெண்ணுக்கு மகர் கொடுக்கப்படுகின்ற போது 400 திர்ஹத்திற்கு மேலாக கொடுத்தது இல்லை.
நபியினுடைய காலத்திலும் சரி, நபி வாழ்ந்த அந்த வாழ்க்கையினுடைய போதும் சஹாபாக்கள் நடந்து கொண்ட முறையிலும் சரி, 400 திருகத்தை தாண்டலை. ஆனால் இப்பொழுது அதை விட அந்த மகரை என்ன செய்கிறீங்க, நீங்கள் அதிகப்படுத்துறீங்க. சரி, இது இப்படி செய்வது இறையச்சத்திற்கு உண்டான ஒரு காரியமா அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே அந்த நபியை விட இரையச்சம் உடையவர்கள் யாரும் உங்கள்கிட்ட இல்லை. இதை இரையச்சத்தின் அடையாளம் என்று இருக்குமேயானால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இதை விட அதிகமாக அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அதனால ஒரு குறிப்பிட்ட இந்த 400 திருகத்தை விட அதிகமாக யாரும் மகர் கொடுக்க கூடாது என்ற உத்தரவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களுக்கு முன்னால் சொன்னபோது ஒரு பெண்மணி அங்கே எழுந்து நின்றாள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அந்த பெண்மணி சொன்னாள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை வேதமாம் குர்ஆனில் சூரா நிசாவின் 20வது வசனத்திலே பொற்குவியலாக மகர் கொடுத்த போதும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். மகராக பொற்குவியலையே கொடுக்கலாம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, அதற்கு இவ்வளவுதான் நிர்ணயம் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, இது சரியானது அல்ல என்பதை ஒரு பெண்மணி ஜனாதிபதி இடத்திலே எடுத்து சொன்னாள் அப்படிங்கிற செய்தியை ஹதீஸ் கிதாபில் பார்க்கிறோம். இதை சொன்னதுதான் தாமதம். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த பெண்மணி சொன்னதுதான் சரி, நான் சொன்னது தவறு, மக்கள் அனைவர்களும் இந்த உமரை விட சிறந்த அறிவாளியாக இருக்கிறார்கள் என்று மிம்பரின் மீது ஏறி நின்று உரைத்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அன்பானவர்களே, இந்த பண்பு இருக்கிறதே ரொம்ப உயர்ந்த குணம். குடும்பத்தில் தான் பெரியவனா இருக்கலாம், தன்னுடைய பேர பிள்ளை தன்னுடைய தவறை சுட்டி காட்டுகின்ற போது அதை ஏற்கும் குணம் நம்மிடத்தில் இருக்கணும். நான் பெரியவன் அப்படிங்கிற அந்த அகந்தை வந்துவிடுமே ஆனால் அது அழிவில் மனிதனை கொண்டு போய் சேர்த்து விடும். தவறு செய்வதும் தவறாக சிந்திப்பதும் தவறாக செயல்படுவதும் மனிதனுடைய இயல்பான குணங்களில் ஒன்று. அதை சீர் செய்வது இருக்கிறதே, அது உயர்ந்த பண்புகளில் ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பெண்மணி யார், அவளுடைய பெயர் என்ன என்பது கூட ஹதீசு கிதாபுகள்ல இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெண்மணி பலருக்கும் அறிமுகமில்லாத ஒரு பெண்மணி, இன்னார் என்று சொல்வதற்கு உரிய பிரபல்யமான பெண்மணி கூட இல்லை. அப்ப முன்பின் அறிமுகமில்லாத ஒரு பெண்மணிக்கும் இஸ்லாம் இந்த சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. சொல்வது உமராக ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட மார்க்கத்திற்கு முரண்பட்ட ஒன்றை சொல்வாரையானால், செயல்படுத்துவாரையானால் அதை நீங்கள் சுட்டி காட்ட வேண்டும், நீங்கள் அந்த இடத்தில் பேச வேண்டும், உண்மையை சத்தியத்தை எடுத்துரைக்க வேண்டும். அது உங்கள் மீது கடமை, அது உங்களுக்கான சுதந்திரம் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படி சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை அனுப்புகின்ற ஆட்சியாளருக்கும் அந்த பண்பை கற்றுக் கொடுத்தார்கள். மக்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேசுறாங்க, உங்களுக்கு மத்தியிலே ஆட்சியாளர்களை நான் அனுப்பியிருக்கிறேன். எதற்காக வேண்டி? உங்களை அடிப்பதற்கோ உங்கள் உடைமைகளை பறிப்பதற்கோ நான் அனுப்பவில்லை, மாறாக தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக. மார்க்கத்தின் பிரகாரம் எல்லோரும் வாழணுமா இல்லையா? அந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழி எது என்பதை, சுன்னத்தான அந்த நடைமுறை எது என்பதை உங்களுக்கு கற்றுத்தருவதற்காக வேண்டி ஆட்சியாளர்களை நான் அனுப்பி இருக்கிறேன். இதற்கு முரண்பட்டு அவர்கள் நடந்தால், அவர்கள் செயல்பட்டால் நீங்கள் அதை என்னிடத்தில் முறையிடுங்கள், நான் அதை சீர் செய்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டுமல்ல, அந்த ஆட்சியாளர்களும் சரி என்பதை சரி என்று ஏற்றார்கள், தவறு என்பதை தவறென்று அவர்கள் ஏற்று அதை சீர் செய்தார்கள். மர்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நேரம், பெருநாள் குத்துபா ஓதணும். ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்பாக நாம் என்ன செய்வோம்? குத்துபா ஓதுவோம். குத்துபாங்கிறது கடமையான விஷயம், கட்டாய கடமை. ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்னால் என்ன செய்கிறோம்? குத்துபா ஓதுறோம். பெருநாள் தொழுகை என்று வருகின்ற போது பெருநாள் தொழுகை முடிந்த பின்பு குத்துபா ஓதணும். ஆனால் இந்த மர்வான் என்கின்ற ஆட்சியாளர் தொழுகைக்கு முன்பாக குத்துபா ஓதினார். பெருநாள் தொழுகைக்கு முன்பாக குத்துபா ஓதினார். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் எழுந்து சொன்னார், நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறைக்கு மாற்றம் செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அருகில் இருந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இவர் யார் என்று கேட்டார்கள். இன்ன மனிதர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட போது அந்த சஹாபி சொன்னாங்க, அவருக்கான கடமையை அவர் பூர்த்தி செஞ்சிட்டாரு, செய்வது தவறு என்று அறிகின்ற போது அதை யார் செய்த போதும் அதை நாம் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது நமக்கான கடமை. கடமை என்பதையும் தாண்டி நமக்கான உரிமை. அந்த கடமையை, அந்த உரிமையை அவர் சரியாக செய்து தன்னுடைய கடமையை பூர்த்தி செய்து விட்டார் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஒரு இடத்தில் நபி வழிக்கு இன்னும் இஸ்லாத்திற்கு மாற்றம் நடக்குமேயானால் தன்னுடைய கரத்தால் அதை தடுக்க வேண்டும். அது முடியலை அப்படின்னு சொன்னால் தன்னுடைய நாவால் அதை தடுத்திட வேண்டும். அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னால் தன்னுடைய உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுங்கிவிட வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக அந்த செய்தியை நினைவுபடுத்தினார்கள். அன்பானவர்களே, நாம் இதுவரைக்கும் பார்த்த விஷயங்கள் ஒன்றை நமக்கு அழுத்தமாக சொல்லும். இஸ்லாம் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு உண்டான அழகான வழிமுறையை நமக்கு காட்டி தந்திருக்கிறது. குடும்ப தலைவனாக இருந்தாலும், ஊர் தலைவராக இருந்தாலும், நாட்டிற்கே தலைவனாக இருந்தாலும் சரியான பாதையில் நடக்கின்ற போது அவரை உற்சாகப்படுத்துவதும் ஊக்கப்படுத்துவதும் நம் மீது கடமை எப்படியோ அதுபோல அவர்கள் பாதை மாறுகின்ற போது, தடுமாறுகின்ற போது, திசை மாறுகின்ற போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை, பொறுப்பு நமக்கு இருக்க வேண்டும். அது நமக்கான சுதந்திரம் என்பதை நமக்கு சொல்லித்தரக்கூடிய உன்னதமான மார்க்கம் இஸ்லாம். பொறுப்பில் இருப்பவர்கள் தவறு என்று சுட்டி காட்டப்படுகின்ற போது அது உண்மையாக தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை சரி செய்யக்கூடிய கடமை, பொறுப்பு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. சமீபத்தில் ஒரு தகவல், இந்த பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை இதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு தந்தது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் அந்த குடிமக்களுக்கான உரிமையாக பல நாடுகளில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டமும் குடிமக்களுக்கு பல உரிமைகளை வழங்கி இருக்கும்போது அதில் ஒன்று பேச்சுரிமை. சத்தீஸ்கர் மாநிலத்தில் வக்ஃப் வாரிய தலைவராக இப்பொழுது இருப்பவர் Saleem Raj அப்படிங்கிற பெயர் தாங்கி முஸ்லீம். இன்றைய ஆட்சியாளர்களால் நியமனம் செய்யப்பட்ட வக்ஃப் வாரிய தலைவர். சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு, ஜும்மாவுடைய குத்துபா பிரசங்கம் செய்வதற்கு முன்னால் அந்த உரையை வக்ஃப் வாரியத்திற்கு அனுப்ப வேண்டும். வக்ஃபு வாரியத்தில் இருப்பவர்கள் அதை படித்து பார்த்து, அதை சரிபார்த்து, எதை பேசணுமோ அதற்கு அனுமதி கொடுத்து, எதை பேசக்கூடாதோ அதில் திருத்தம் செய்து அவர்கள் கொடுப்பார்கள். அதை தான் என்ன செய்யணும், உலமாக்கள் ஜும்மாவுடைய குத்துபாவில் பிரசங்கம் செய்யணும். இதற்கு முரண்பட்டு அவர்கள் பேசுவார்களேயானால் செயல்படுவார்களேயானால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வக்ஃப் வாரிய தலைவர் அங்கே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்ததை நாம பார்க்க முடிகிறது. இன்னொன்றையும் பெயர் தாங்கி முஸ்லீம் சொன்னார், இந்த செயல்பாடு திட்டங்கள் இருக்கிறதே, குத்பாவினுடைய பிரசங்கம் பேசுவதற்கு முன்பு வக்ஃப் வாரியத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கே சரிபார்க்கப்பட்டு அதைத்தான் பேச வேண்டும் அப்படிங்கிற இந்த சட்டம் என்பது Chhattisgarh மாநிலத்தையும் தாண்டி இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இது அழகான ஒரு முன் மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கடிதத்தின் மூலமாக உள்துறை அமைச்சருக்கு இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லாஹு தாலா அவருக்கும் சரி, அந்த கடிதத்தை படிப்பவருக்கும் சரி, அனைவருக்கும் சரி ஹிதாயத்தை வழங்குவானாக. ஆமென். நமக்கு ஒரு சிந்தனை வரும், அரபு நாடுகளில் அப்படித்தானே கொடுக்கப்படுது, எதை ஜும்மாவில் பேசுகிறோமோ அதை அவர்கள் என்ன செய்வாங்க, தொகுக்கப்பட்டு அதை வடிவமைக்கப்பட்டு அதை கொடுப்பாங்க. அதைத்தான் என்ன செய்வாங்க, அரபு நாடுகளில் ஜும்மா பிரசங்கமாக குத்துபாவாக பயானாக அவங்க பேசுவாங்க. அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கு படலாம். அன்பானவர்களே, அது இஸ்லாமிய நாடு, அது இஸ்லாமிய நாடு. இந்தியா என்பது ஒரு மதத்திற்கான நாடு அல்ல, இது பன்முக தன்மை கொண்ட நாடு, மதசார்பற்ற நாடு. பல நிறத்தவர்கள், பல மொழி பேசக்கூடியவர்கள், பல கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்கள், பல மதத்தை ஏற்றவர்கள், மதமே இல்லை என்று மறுத்தவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்களும் என்ன செய்கிறாங்க, இந்த நாட்டில் வாழ்வதற்குண்டான உரிமையை பெற்று வாழ்கிறார்கள். அதை ஏற்ற நாடாகவும் இந்தியா இருக்கிறது. மதசார்பற்ற நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை என்று பெருமை பேசக்கூடிய நாடாக இந்திய நாடு இருக்கிறது. இங்க இப்படித்தான் பேசணும், இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது என்று வரையறை வகுக்கப்படுமையானால் அது இஸ்லாத்திற்கு மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அன்பானவர்களே, அதில் சில செய்திகள் காரணமாக முன்வைக்கப்படுகிறது. இவர்கள் அரசியல் சார்ந்து பேசுகிறார்கள், அதனால ஏதாவது பிரச்சனைகள் மக்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் ஏற்படும் என்று நாங்கள் பயப்படுகிறோம். இவர்கள் பேச வேண்டுமே ஆனால் இந்த அரசு சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்து வருகிறது என்பதை வேண்டுமானால் என்ன செய்யலாம், பேசலாம், அதைத்தான் பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை அங்கே பதிவு செய்கிறது. அல்லாஹு தாலா அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இஸ்லாத்தில் பல கடமைகளை நமக்கு தந்து, அதில் ஜும்மாவுடைய கடமையும் நமக்கு தந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குத்துபாவையும் கடமையாக ஆக்கி தந்திருக்கிறான். குத்துபாங்கிறது ஒரு பெரும் பாக்கியம்.
இது வெறுமனை தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ்ஜி இதை மட்டும் பேசுவதற்கான இடம் அல்ல. அந்தந்த பகுதியில் அந்த சமயத்தில் எது தேவையோ அதற்கு தீர்வை சொல்லக்கூடிய இடமாக குத்துபா பிரசங்கம் இருக்கிறது. நம்முடைய பகுதிகளில் திருமணம் நடக்குதா, திருமணம் தொடர்பாக நம்ம பேசலாம். மரணம் நடக்கிறதா, மரணம் தொடர்பாக பேசலாம். தற்கொலை நிகழ்வு நடக்கிறதா, தற்கொலையை இஸ்லாம் எப்படி எச்சரிக்கை செய்கிறது, அதற்கான தண்டனை என்ன என்பது பற்றி பேசலாம். போதை அதிகமாகிவிட்டதா, போதையை விட்டு மனிதர்களை தடுக்கும் களமாக ஜும்மாவுடைய களத்தை அமைத்துக் கொள்ளலாம். விவகாரத்து அதிகமாகிவிட்டதா, அது தொடர்பாக பேசி மக்களை சீர்படுத்தலாம். இப்படி மக்களுக்கு அந்தந்த பகுதியில் எது தேவையோ அதை சொல்லக்கூடிய தளமாக, இடமாக ஜும்மாவுடைய குத்துபா என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப மார்க்க விஷயமா இது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதனால் குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொன்னா அப்ப எதை பேசக்கூடிய சூழல் ஏற்படும்? இந்த அரசு மக்களுக்கு அதை செய்தது இதை செய்தது என்று புகழாரம் சூட்டுவதை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களுக்கு பேச்சுரிமையை தந்தான். எதை பேச வேண்டும் என்பதையும் அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், நீ பேசினால் நல்லதை பேசு, இல்லை என்றால் அமைதியாக இரு என்று சொன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஒற்றை வார்த்தை போதும் மனிதனுடைய பேச்சுரிமை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று கற்றுத் தருவதற்கு. அன்பானவர்களே, இவர்கள் சொல்லும் விஷயத்தை ரப்பிடத்திலே நாம் ஒப்படைக்க வேண்டும், ரப்பிடத்திலே துஆ செய்ய வேண்டும். இதை சொல்வதனுடைய நோக்கம் நாடு போகும் நிலை எப்படி மோசமாக இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக, நல்ல விஷயங்கள் நம்மிடத்தில் நிலைத்து நிற்பதற்கு ரப்பிடத்திலே கரம் ஏந்துவதற்காக ஞாபகப்படுத்தப்படுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் தந்து இறையச்சத்தோடு இஸ்லாத்தை அதன் பிரகாரம் நபி தந்த வழியின் பிரகாரம் நடக்கக்கூடிய நன்மக்களில் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்களோ அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடித்து அவர்களுக்கும் ஹிதாயத்தை தந்து வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.